இனவழிப்பு நடத்தப்பட்டது என்பதைக்கான ஆதாரமாக ஒரு நினைவி தூவியொன்று கனடாவில் இன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது இந்தளவும் நடந்த இந்த இனவழிப்பை தொமது தமிழர்களில் இருந்து கொண்டு இல்லை இனவழிப்பு நடக்கவில்லை அது ஒரு தந்தான் என்ற பாணியில் கனடாவில் இருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கனடாவை விட்டு வெளியேறலாம் என்றால் தமிழர் தேசம் வந்தும் இந்த இன ஒழிப்பை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் நீங்களும் வெளியேறிக் கொள்ளும் தமிழரசு கட்சியில் இருந்து இந்த இன ஒழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் உடனடியாக கட்சியின் நிர்வாக பொறுப்பு வந்து வெளியேறிவிட வேண்டும் கனடாவில் நடந்தது ஒரு அடையாளம் கன்னடாவில் நடந்தது ஒரு எச்சரிக்கை நீங்கள் இவங்களது தேசத்தை விட்டு வெளியேறுங்கள் ஒரு சில முட்டாள்தனமான முடிவுகளை சில தமிழஸ்ட் கட்சி தலைமைகள் நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஏக்கர் பரப்பு கொண்ட இந்த மாபெரும் விற்பனைக்குள்ளது முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு திட்டத்தில் நமது தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக இந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தால் கொல்லப்பட்டனர் என்பது பகிரங்கமான ஒரு உண்மை அதை யாரும் மறக்க முடியாது விடுதலை புலிகளின் யுத்தம் மௌனிக்கப்படுவதற்கு முன்பதாக முள்ளிவாய்க்கால் நிலத்தில் செல்லுமாறு கோரியவர்களே வெளிநாட்டு அரசுகள்தான் நமது மக்களை மெல்ல மெல்ல முள்ளிவாய்க்காலை நோக்கி நகர்த்தியவர்களும் வெளிநாட்டு அரசுகள்தான் எனவே அவர்களுக்கு தகவல் தெரியும் ஐநா சபையில் அங்கம் வாய்க்கும் அரசுகள் அனைத்தும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் எனவே இந்த ஸ்ரீலங்கா அரசினால் இன இனவழிப்பு நடத்தப்பட்டது என்பதைக்கான ஆதாரமாக ஒரு நினைவு தூவி ஒன்று கனடாவில் இன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது அது இன ஸ்ரீலங்கா தமிழர்களின் நினை இலங்கை தமிழர்களின் நினைவழிப்பு தூவி என்ற பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரம்டன் நகர் மேயர் செங்கூசி செங்கூசி பூங்காவில் இந்த நிகழ்ச்சியை தொடக்கி இருக்கிறார் நடத்தி முடிச்சிருக்கிறார்கள் எனவே இது எங்களுக்கான எமது இனத்துக்கான ஒரு முதலாவது மயில் கல் என்று சொல்லலாம் ஆனால் இந்தளவும் நடந்த இந்த இனவழிப்பை எமது தமிழர்களில் இருந்து கொண்டு இல்லை இனவழிப்பு நடக்கவில்லை அது ஒரு போர்க்குற்றந்தான் என்ற பாணியில் அதை ஐநா சபைக்கான எடுத்து சென்று மாற்றி கதைகளை சொல்லியிருந்தார்கள் இன்று வரை நான் அதை பொறுமையாக இருந்து இன்று சொல்வதற்கான காரணம் ஒரு கனடிய அரசு சொல்கிறது இனவழிப்பு நடந்தது இதை ஏற்றுக்கொள்ளவில்லையாக இருந்தால் கனடாவில் இருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வெளியேறலாம் என்று சொல்லி எனவே நானும் சொல்கின்றேன் தமிழரசு கட்சியிலும் தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் இனவழிப்பு நடக்கவில்லை என்று கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறார்கள் இனவழிப்பு நடக்கவே இல்லை என்று ஒரு கூட்டாக ஒரு இனம் இன்னும் ஒரு எதிர்தரப்பு இனத்தின் இராணுவத்தால் கூட்டாக கொலை செய்யப்பட்டால் அது இனவழிப்பு என்பதுதான் வரலாறு வரலாற்றில் வந்த உண்மைகள் ரோஹிங்கோ அகதிகள் நான் நிற்கின்றேன் ஐநூறு பேர் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய பின் அது இனவழிப்பு என்று சொல்லப்பட்டது முள்ளிவாய்க்கால் எங்களுக்கு நாற்பது மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் கேட்பதற்கு நாதி ஏற்றி போனதுக்கு காரணம் எங்களுடன் எங்களுடன் இனத்தில் இருந்த கோடரி காம்புகள் எங்களது மரத்தில் இருந்து கோடரி காம்புகளாக வெட்டி போடப்பட்டவர்கள் எங்களையே தரைத்து வரலாறுகள் வரலாறுகள்தான் உண்மை மீண்டும் சொல்கின்றேன் தமிழரசு கட்சியில் இருந்து இந்த இன ஒழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் உடனடியாக கட்சியின் நிர்வாக பொறுப்பு வந்து வெளியேறிவிட வேண்டும் தமிழரசு கட்சி மட்டும்தான் நமது ஊழ விடுதலை போராட்டத்தையும் இந்த விடயங்களையும் வரலாற்றில் கடத்த வேண்டியவர்கள் இனவழிப்பு என்பது உறுதிப்படுத்தப்படுவது என்பது சாதாரண விடயம் அல்ல அது உறுதிப்படுத்தப்பட்டால் எங்களது இனம் சுயநிர்ணயத்துடன் வாழ்வதற்கான அந்தஸ்துகள் எங்களுக்கு கிடைக்கும் எனவே நாங்கள் மேற்கொண்டு இந்த கனடாவில் நடந்த நிகழ்வை போல் ஒவ்வொரு தமிழர்களும் சர்வதேசம் எங்கும் வாழும் தமிழர்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலும் அதற்கான நினைவு தூயலை அமைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கின்றது எங்களுடன் இருக்கும் கோடரி காம்புகள் முதல் தூக்கி எறியப்பட வேண்டும் இன ஒழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் அனைவரும் அதற்கான இன்று தலை குனிந்து வெளியேற வேண்டாம் ஒரே அடியாக எமது நான் சொல்கிறேன் கனடாவிலிருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கனடாவை விட்டு வெளியேறலாம் என்றால் தமிழர் தேசம் தேசமெங்கும் இந்த இன ஒழிப்பை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் நீங்களும் வெளியேறிக் கொள்ளுங்கள் அரசியல் தானாக எங்களுக்கு பிறக்கும் இதை வழி நடத்துவதற்கான புது புது பிறவிகள் மீண்டெழுவார்கள் எனவே இது இது என்னுடைய காட்டமான வேண்டுகோள் யாராவது தமிழரசு கட்சியில் இருந்தால் அவர்கள் வெளியேறிவிட வேண்டும் எங்களை வெளியேற்றிவிட்டு நீங்கள் உள்ளே குளிர் காய்வதற்கு நாங்கள் விடப்போவதும் இல்லை அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு தரப்பட போவதும் இல்லை உங்களுக்கு தெரியும் ஐம்பதுனாயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்ட பின் இந்த நிலையை நாங்கள் அடைந்திருக்கின்றோம் இதை தூக்கி வெறுமனே கடாசி விட்டு இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை ஒன்றும் நடக்கவில்லை ஏதோ ஒரு யுத்தத்தில் கொஞ்சம் பேர் இறந்தது மாதிரி காட்ட வழிபடுவதற்கு இது ஒரு அடையாளம் ஒரு எச்சரிக்கை கனடாவில் நடந்தது ஒரு அடையாளம் கன்னடாவில் நடந்தது ஒரு எச்சரிக்கை நீங்கள் இவங்களது தேசத்தை விட்டு வெளியேறுங்கள் அதை நோக்கி ஒவ்வொருத்தரும் பயணிக்க வேண்டும் என்று பதவிகளுக்காக ஒவ்வொருத்தரும் போய் போடும் நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய இருக்கின்றது ஏதோ பிரதேச சபையை மட்டும் கைப்பற்றி நாங்கள் தமிழர்கள் ஆட்சி செய்துவிட்டால் எல்லாம் முடிந்து விட்டது நினைக்கிறார்கள் எங்களுக்கு என்பிபி பொது எதிரி பொது எதிரியை எப்பொழுதும் நாங்கள் வீழ்த்தி கொள்ளலாம் ஏன் கடந்த காலங்களில் ஜிஎம்பி ஆட்சி செய்திருக்கின்றது கடந்த காலங்களில் எஸ்எல்ஏபி ஆட்சி செய்திருக்கின்றது கடந்த காலங்களில் இந்த பிரதேச சபைகளை தக்கித்தானியை கைப்பற்றி இருக்கின்றது அவர்கள் எல்லாம் இன்றெங்கே போய்விட்டார்கள் எனவே அதே போல் என்பிபியும் போகும் காலம் பெறும் தானாகவே அது பெறும் அதற்காக நாங்கள் போராடி அனுப்ப வேண்டிய தேவைகளும் இல்லை அவர்கள் தானாகவே வெளியேறுவார்கள் அவர்களுக்கு இந்த இடம் விட்டு கொடுக்கப்பட்டது ஒரு சில முட்டாள்தனமான முடிவுகளை சில தமிழசு கட்சி தலைமைகள் எடுத்த தான் அவர்கள் அந்த ஆசனங்களை பாராளுமன்றத்தில் பெறக்கூடியதாக இருந்தது பிள்ளையான நிகழ்வுகளை பிள்ளையான விடயங்களை செய்துவிட்டு அவற்றை நியாயப்படுத்துவதற்காக வேறு வேறு காரணங்களை சொல்லிக்கொண்டு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை ஒரு டாக்டர் ஒரு சமுதாயத்தில் போகும்போது ஒருவரை பார்த்து விட்டால் இவருக்கு இன்ன வருத்தமாக இருக்குமோ என்றுதான் அவர் சிந்திப்பார் அதேபோல் இந்த சட்டத்தரணிகள் கண்டால் எப்படி வழக்கு போடலாம் என்றுதான் தான் சிந்திப்பார்கள் இந்த சட்டத்தரணிகளால் வழக்கு தான் இன்றைக்கு எங்களது கட்சி சின்னமின்ன மின்ன பின்னமாக்கப்பட்டு இருக்கின்றது என்றது உங்களுக்கு தெரியும் அது வழக்கு சம்பந்தமாக நான் கலைக்க வரவில்லை ஆனால் எங்களது பொதுக்குழுவில் முன்னூற்றி இருபத்தாறு பேர் என்பது மத்திய குழுவால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின் தீர்மானிக்கப்பட்டவர் முல்லைத்தீவில் ஒரு தொகுதி தான் என்று நான் இப்போ நேற்ற முந்த நாள் பதில் செயலாளர் சுமந்திரனால் நாள் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்று பார்த்தேன் முலத்தீவில் அப்படி அவரது கணக்கின்படி பார்த்தால் நூற்றி அறுபத்தொரு பேர் தான் வர வேண்டும் என்றால் பதினோரு தொகுதிகள் யாழ்ப்பாணத்தில் முள்ளத்தீவு ஒரு தொகுதி வகும்யா ஒரு தொகுதி மன்னார் ஒரு தொகுதி சொல்கிறோம் அப்போ எங்களுக்கு ஐந்து ஐந்து பேர் தான் எங்களது உறுப்பினர்கள் வரலாம் ஆனால் எங்களது மக்கள் தொகை கூட தமிழரசு கட்சி வன்னியில் வளர வேண்டும் என்பதற்காக மத்திய குழுவால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவின் கீழும் உள்ளவர்களை ஒவ்வொரு தொகுதிகளாக தொகுதி பிரிவுகளாக தமிழசு கட்சியின் தொகுதி கிளைகளாக நிய நியமித்திருந்தோம் இது தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் எடுக்கப்பட்ட தீர்மானம் அந்த அடிப்படையில் முல்லைத்தீவில் எங்களுக்கு ஐந்து பிரதேச குழுக்கள் ஐந்து தொகுதி குழுக்களாக உருவாக்கப்பட்டது அந்த அடிப்படையில் அதில் மத்திய குழுவிலால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் தான் முல்லைத்தீவு இப்பொழுது முல்லைத்தீவில் அப்படி என்று பார்த்தால் எங்களது இருபத்தைந்து பேர் பொதுக்குழுவில் இருக்க வேண்டும் அதேபோல் யாழ்ப்பாணம் வவுனியாவிலும் இருபது இருபத்தைந்து பேர் இருக்க வேண்டும் இப்பொழுது ஐந்து ஐந்து பேர் தான் இருக்கலாம் என்று சொல்லி சொன்னால் மிகுதி அவ்வளவு பேரும் நீக்கப்பட வேண்டும் அவன் நீக்கப்படுவதாக இருந்தால் அந்த தொகுதி குழுக்கள் இல்லாமல் கலைக்கப்பட வேண்டும் உங்களது வார்த்தைகளின்படி பார்த்தால் ஆனால் இந்த தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் நான் சில உண்மைகளை கட்டாய சொல்லியாக வேண்டும் மக்களுக்கு புரிய வேண்டும் தமிழசு கட்சியில் இருப்பவர்களுக்கு இது விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ன எந்த விஷயத்தில் நாங்கள் இன்று என்று அன்றைக்கு நான் அந்த உங்களுக்கு கதைத்த கடைசியாக நான் தந்த ஊடகாரிகள் தெளிவாக சொல்லியிருந்தேன் முன்னூற்றி இருபத்தாறு பேருடன் இந்த கிளைகளை மீண்டும் அமைத்துக் கொள்வோம் இந்த தெரிவுகளை செய்து கொள்வோம் அதைத்தான் ஸ்ரீதரன் நம்பியும் தீர்மானித்திருந்தார் அதைத்தான் அவரும் சொல்லியிருந்தார் அதைத்தான் கலையாலத்தில் மத்தியவர்கள் தீர்மானித்திருந்தார் அதைத்தான் பொதுக்குழு அங்கீகரித்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது இன்று ஒருவர் சொல்லுகிறார் என்பதற்காக எங்களது தெரிவு செய்யப்பட்ட வளர்ந்த மரக்கிளையான தமிழு கட்சியை வேட்டி உயர்த்த முடியாது அது பிடிக்காதவர் அவர்கள் தான் வெளியேறி போக வேண்டும் கட்சியில் இருப்பவர்கள் அல்ல அப்படியான பிடியான விஷயங்களை இவர்கள் செய்ய முற்படுகிறார்கள் வவுனியாவில் இந்த நகரசபை நாங்கள் கடந்த முறை எட்டு ஆசனங்களை பெற்றிருந்தோம் இன்று ஒன்று கூட இல்லாமல் தமிழர் கட்சி போயிருக்கின்றது சத்தியலிங்கத்தின் செயல்பாடு அதுக்கு காரணமாக அமைந்தது இந்த மனுஷனும் ஒரு அரசியலை நாகரிகமாக செய்ய வரும் தங்களுக்கு தேசிய தேசியப்பட்டியல் வேண்டுமென்றால் தலைவராக அவரை கொண்டே இருக்க வேண்டும் மாத சேனாத அந்த விஷயம் முடிஞ்சுட்டால் அவரை கலைச்சி விட்டுட்டு அந்த பதவியை எடுத்தது இப்படியான கொள்கை உள்ளவர்களுக்கு மக்கள் சரியான பாடம் போட்டியிருக்க உங்களது தொகுதிகளில் நீங்கள் தோத்துவிட்டு மற்றவர்கள் வென்றவரை நீங்கள் எடுத்து வைத்து கொண்டு பெரிய தம தமிழசு கட்சியில் நாங்கள் சாதித்து விட்டோம் என்று சொல்வதில் எந்த இதுவும் இல்லை எனவே இந்த எதிர்கருத்து உள்ளவர்கள் இப்பொழுது மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் பகிரங்க மன்னிப்பு பொதுமக்களிடம் கேட்க வேண்டும் தவறினால் அவர்களுக்கான பதில்கள் மிக விரைவில்